ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். நேற்று எபிசோடோடைய அப்படியே கண்டினியூட்டியோட தான் இன்னைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. தாத்தாவும் அந்த குழந்தைய அந்த கிக் பண்ணுறதை வந்து டச் பண்ணி ஃபீல் பண்ணியிருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிச்சேன். பட் இன்னைக்கு காவேரியே சொல்லிட்டாங்க, தாத்தா நீங்களும் வந்து டச் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி. அதை பார்த்ததுமே தாத்தா வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆகி கண்ணே கலங்கிட்டாரு. Because இப்போதான் விஜய் வந்து இந்த சைடு குழந்தையா சுற்றி விளையாடிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ அவனுக்கே ஒரு குழந்தை வருது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த மூணு பேருமே ரொம்ப ஹாப்பியாக அந்த பேபியை டச் பண்ணி ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ப்ரோமோ கண்டென்ட், காவ்யா பாப்பா, ஐ மீன் நர்மதா பாப்பா எப்படி வந்தாங்கன்னே தெரியல, பட் வந்துட்டாங்க வீட்டுக்கு. இப்போதைக்கு லீவுக்கு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ கிருஷ்ணா யாரு அப்படின்ற விஷயமும் இப்போ பாட்டி மூலமா நர்மதாக்கு தெரிஞ்சிருச்சு. பாட்டி வந்து நீ தான் ஒரே ஆண் வாரிசு, நம்ம எல்லாம் முன்னாடியே வந்திருந்தா நீயே சந்தானத்துக்கு கொல்லி போட்டிருக்கலாம், ஒண்ணு மண்ணா இருந்திருக்கலாம் அப்படின்லாம் சொன்னதை நர்மதா பாப்பா போயிட்டு அப்படியே சாரதாமா கிட்டே சொல்றாங்க. பட் இன்னைக்கு எபிசோட்லேயே எனக்கு பெரிய ஷாக்கா இருந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி கங்கா வந்து குமரனை நினைச்சு அவருடைய மூமெண்ட்ஸ்லாம் அந்த பேபி ஷவர் ஃபங்க்ஷன்ல நடந்துச்சு இல்லையா, அதெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு குட்டி ஃபிளாஷ்பேக் மாதிரி. அண்ட் அவர் அனுப்பின அந்த வாய்ஸ் நோட்ஸ் எல்லாமே கேட்டு என்ன 2-3 நாளாக ஒரு கால் கூட வரலையே அப்படின்னு சொல்லி நம்மளே கால் பண்ணி பார்க்கலான்னு கால் பண்ணும்போது அவங்க காலுமே அட்டன் பண்ணலை. ஒரு வேளை குமரனை வந்து சூன் இங்கே வரா மாதிரி காட்ட போறாங்களோன்னு ஃபீல் ஆச்சு. பட் தெரியல எனக்கு என்னன்னு சொல்லிட்டு. இப்போ இருக்க சூழ்நிலையில கண்டிப்பாக குமரனை ரீப்ளேஸ் பண்ணி மீண்டும் கொண்டு வந்தால் இன்னுமே நல்லா தான் இருக்கும். பட் அப்படிலாம் பண்ணுவாங்களான்னு தெரியல. ஏன்னா அவர் வந்து மறுபடியும் மகாநதியில ஆக்ட் பண்ண வந்தா பிபியில் சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் ஒரு சைடு இருக்கு. எனக்கு என்ன பெரிய ஷாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரதாமா கிட்ட கங்கா எல்லாத்தையும் சொல்லி ஃபீல் பண்றாங்க, குமரன் மாமா ஃபோன் எடுக்கல அப்படின்னு. நீ பேசினேன்னு கேட்டதுக்குமே இந்த செகண்ட் ஃபேமிலி வந்ததுலேருந்து எனக்கு எங்கே அதுக்கெல்லாம் டைம் இருக்கு, நான் நானாவே இல்லைன்னுலாம் சொல்றாங்க. அண்ட் இந்த விஷயம், அதாவது குமரனுக்கு எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்றது கங்காவுக்கு மட்டும்தானே தெரிஞ்சிருந்துச்சு. அதே மாதிரி நிவின்கும் விஜய்க்கும் தெரிஞ்சிருந்துச்சு. ஈவன் பாட்டிக்கு கூட எல்லாமே தெரியும். ஆனா எப்போ சாரதா அம்மாவுக்கு தெரியும்? இது வந்து ஒரு பெரிய ட்ரூத் ரிவீல் மாதிரிலாம் வைப்பாங்க அப்படின்னு தான் நினைச்சிருந்தேன். பட் நான் ஏதாவது எபிசோடு மிஸ் பண்ணிட்டேன்னா தெரியல, தெரிஞ்சா நீங்களுமே சொல்லுங்க. ஏன்னா சாரதா அம்மா ஏற்கனவே அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்ச மாதிரி குமரன் தம்பி வந்து எவ்வளோ பெரிய விஷயத்த மறைஞ்சிருக்கு, இந்த சந்தானம் அப்பாவுக்கு ரெண்டாவது ஃபேமிலி இருந்தது, வந்தால் கண்டிப்பாக நான் அதை பற்றி கேட்பேன் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு அவங்களுக்கு வந்து பேசியிருந்தாங்க. ஸோ ஆல்ரெடி சாரதாம்மாவுக்கும் அது அப்போ தெரிஞ்சிருக்கு, குமரன் வந்து இவ்வளோ பெரிய வேலையை பார்த்துருக்காரு அப்படின்றது. சாரதாம்மா வெளில பேசினது, கிருஷ்ணா கிட்ட பேசினது எல்லாத்தையும் வச்சு செம்மையாக ரோஸ்ட் பண்ணி எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட் அந்த 3 மினிட்ஸ் வேற லெவல் வீக்காசின் இல்லாமல் ஃப்ரைடே எபிசோடு என் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஃபைனலி நம்ம விஜயை காமிச்சாங்க. விஜயை காமிச்சது மட்டும் இல்லை, எல்லாம் பொண்ணுங்க ஃபோட்டோவாக பார்க்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மேடம்க்கு அவ்வளோ பொசசிவ்னஸ். அப்புறம் அந்த மொபைலை பிடிங்கி பார்க்கும்போது தான் எல்லாமே ஹீரோயின்ஸ், அதாவது கோலிவுட்லேருந்து எல்லா ஹீரோயின்ஸும் பாலிவுட் வரைக்கும் எல்லா ஹீரோயின்ஸும் எடுத்துக்கிட்டு அந்த ப்ரெக்னென்சி ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் சார் பார்த்துட்டு இருக்காரு. ஸோ ஏன் பார்க்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நீயும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கல்ல, உனக்கும் ஃபோட்டோ ஷூட் பண்ணணும், ப்ரெக்னென்சி ஃபோட்டோ ஷூட் அப்படின்னு அழகாக சொல்கிறாரு, ஆசையாக சொல்கிறாரு. ஸோ மேடமும் அதுக்கு வந்து ஹாப்பியாக தான் ஆகுறாங்க. ஸோ அப்கமிங்கில் இந்த ஃபோட்டோ ஷூட் ஐடியாஸ் இப்போ விஜய் வந்து காவேரிக்கு சொல்லிட்டு இருக்கார் இல்லையா, இதை உண்மையாகவே ஒரு அழகான ஒரு எபிசோடாக எங்களுக்கு வந்து ஒரு மெமரபிள் எபிசோடாக கொடுத்தா இன்னும் நாங்களாம் வந்து செம்ம ஹாப்பியாக இருப்போம். பாப்போம் டீம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி வாய் வார்த்தையால் முடிச்சிடுறாங்களா இல்லை நிஜமாவே ப்ரெக்னன்சி ஃபோட்டோ ஷூட் வச்சு நமக்கு ஒரு அழகான எபிசோட கொடுக்குறாங்களா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னைக்கு எபிசோட் பற்றினா உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.